ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொதுவான பலன் ஜனவரி மாத பலன். ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாத பலன் பார்க்கிறோம், தமிழ் மாத பார்க்கிறோம். எல்லா வருட மாத பலனுக்கும் நிறைய குரு சுக்கிரன் ஜோதி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் ஆங்கில புத்தாண்டுல முத மாசம் ஜனவரி மாசம் தான். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மெயினா இதுல வரக்கூடிய முகூர்த்த நாள் மூணே முகூர்த்தம் தாங்க அந்த ஜனவரி மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு முகூர்த்தம் வருது. 31ஆம் தேதி பாத்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம் வருது. இது மூணு முகூர்த்தம் தான் மெயினா இந்த ஜனவரி மாசத்துலதான். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பொங்கல், தை பிறந்தா வழி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு மெயினான ஒரு விசேஷமான ஒரு காலம். நான் தை மாச பலனா அதை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வருது. எல்லாருமே கண்டிப்பாக மகா சங்காரந்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த தைப்பொங்கலை விசேஷமாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேர்பாக சார்பாக. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் சொல்லுவாங்க. அந்த நம்மளுடைய உழவர் மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வச்சு ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததான் உழவர் திருநாள். அதாவது 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது மஞ்சு விரட்டு ஊர்ல கிராமத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பண்டிகை எல்லாமே கலந்துக்குங்க. அது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை 29ஆம் தேதி பயங்கரமான ஒரு அமாவாசை. பித்தர்களுக்கு தான் நீங்க அமாவாசை தர்ப்பணமே கொடுக்கலன்னா அந்த தை மாசம் கொடுத்தா ரொம்ப பலனுங்கிறாங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பா இறந்த முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்தே ஆகணும். இது பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வருது. அதாவது ஜனவரி மாசம் 29ஆம் தேதி. இதான் இந்த விசேஷ காலங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி.
எதுலையுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலியாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான் நம்ம சொல்லணும். நல்ல அறிவா இருப்பாங்க எல்லா விஷயத்திலும் சரி, சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணும், ஏன்னா இது உபய ராசி, ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாட்டிக்குவாங்க, நல்ல ஒரு குணம் இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, படிக்கவே மாட்டாங்க, நல்ல அறிவு ஞானம் எப்போதுமே இந்த மிதுனத்துக்கிட்ட உண்டு. இந்த ராசியுடைய குணம் சொல்றேன். நல்ல ஒரு டேலண்டான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மிதுன ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன், வருஷத்துல முதல் மாசம் ஜனவரி மாசம் தான். உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நீங்க ராசி மிதுன ராசியா இருப்பீங்க, ஆனா ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. நம்ம பிறந்த நேரம் தான். ஒருத்தர் காலைல பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார், அந்த அதை வச்சுதான் லக்ன புள்ளி எடுப்பாங்க. அந்த லக்ன புள்ளியிலிருந்து எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலன் நடத்தினா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனை பாருங்க. இப்ப மிதுனத்துக்கு கிரகமே பார்ப்போம், எங்க எங்க எந்த கிரகம் சஞ்சாரம் செய்யும். உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாதத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாதத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க அமைப்பு பிரகாரம் கும்பத்துல 10ஆம் பாதத்துல ராகு பகவான், அதாவது மீன ராசியில 12ஆம் பாதத்துல குரு பகவான் வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 14ஆம் தேதி, அதாவது ஜனவரி 14க்கு அப்புறம் பெயர்ச்சியாகி 8ஆம் பாதத்துக்கு போறார். அடுத்து 21ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கே வர்றாரு. பாத்துக்குங்க, செவ்வாய் உங்க ராசிக்கே வர்றாரு 21ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து 8ஆம் பாதத்துக்கு தான் போறார். அது மட்டும் அங்கேதான் இருப்பார். இந்த கிரக பெயர்ச்சி மட்டும் தான் இந்த மாசத்துல இருக்குது. என்னைய பொறுத்தவரை இது நல்ல ஒரு டைமிங், மிதுன ராசிக்கு நல்ல ஒரு நேரம், அழகான ஒரு அற்புதமான ஒரு நேரம் வருது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க சொல்லவே வார்த்தை கிடையாது. இந்த குரு ஒரு சில பேருக்கு குரு 2 10 ரெண்டுமே பாருங்க கொஞ்சம் ஒரு பலவீனமா இருந்துச்சு. அதாவது 7ம் 10ஆம் பாகமும் கொஞ்சம் வக்ரமா இருக்க குரு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, வேலை பார்க்கறதுல ஒரு பிரச்சனை, ஒரு கலகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, யாரு ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ இதெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, நான் ஒரு கடன் வாங்கியிருக்கேன், எதிரியை பார்த்திருக்கேன், பகையை பார்த்திருக்கேன், பிரச்சனை பார்த்திருக்கேன், லாபம் சரியா இல்லை, வருமான இன்கம் சரியா இல்லை, தொழில் சரியா அமையல, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட். யாரு? மிதுனம். எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகம் இல்லை, எதிர்பார்த்த காரியம் சக்சஸ் ஆகல அப்படிங்கிற தடைய சொல்லுவாங்க நிறைய பேர் கேட்டா.
எடுக்கக்கூடிய முயற்சி சரியா அமையல, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வீடு கட்ட முடியல, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, செவ்வாய் வக்கரமா இருக்காரா, அப்ப தாய் மாமா உறவுல ஒரு மனசுக்கள், பெருங்கொண்ட டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனைகள், ஏதாச்சும் பணத்தை கொடுத்து அந்த பணத்தை வாங்க முடியல, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, வருமானம் எனக்கு சரியா அமையல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. ஆனா டிசம்பர் 7ல இருந்து அந்த கம்ப்ளைண்ட் விலகிருச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா செவ்வாய் வக்கரமா இருந்தது உங்களுக்கு ஒரு சில தடையில கொடுத்தார், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. நிறைய பேருக்கு வேலை போச்சு தெரியுங்களா? வேலை மாத்திட்டாங்க, வேலை கிடைக்கலங்க, நல்ல ஒரு அனுகூலம் கிடையாது. கேட்டு பாருங்க, உடம்பு வீட்டுல யாராச்சும் குடும்பத்துல நோயா எதிரியா பகையா கடனை கட்டா ஏதாச்சும் சொல்லுவாங்களே, ஆமாங்க இருக்குங்கன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன் திருமண வாழ்க்கை எடுத்து பார்த்துக்குங்க, நண்பராகட்டும் பழக்கம் திருமண வாழ்க்கை, இது எல்லாமே ஒரு சில தடையில சந்திச்சாங்க. பொதுவாக ஒரு கெட்ட பேர், தொழில் சார்ந்த விஷயம், ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா இந்த ரிஷப ராசி, அதாவது இந்த மிதுன ராசிக்காக தான். இனிமேதாங்க உங்களுக்கு யோகமே வருது. யோகம் சூரிய புதாதித்ய யோகம் சேர்ந்து உங்களை ராசியை பார்க்கறதுனால இது மிகப்பெரிய யோகம். புதன் உங்க ராசியை பார்க்கணும் யோகம். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாடு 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 வெளியூர் ரெண்டுமே சக்சஸ். இந்த பிளான் இருக்கா இல்லையா? மிதுனத்துல கண்டிப்பா இருக்கும். ஒரு இடத்த மாத்தி நம்ம ஏதாச்சும் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு காரியத்தை நம்ம செட் பண்ணணும், நம்ம செட் பண்ணி இறங்கி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட் வந்துச்சா வரலையா? கால புருஷனுக்கு 10வது வீட்டுக்கு, அதாவது 21ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, 24ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் வந்து மகரத்துக்கு போயிட்டாரா இங்க தொழில் இனத்தை கூட உண்டு போகணும். ஏதாச்சும் நம்ம சொந்த காலம் நிற்கிற மைண்ட் தாட் உங்களுக்கு ஓடும். கண்டிப்பாக உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், இது எல்லாமே சூப்பரா மிதுன ராசிக்கு அழகா அற்புதமா கொண்டு வந்து கொடுக்குறாரு. நான் தடையே சொல்ல மாட்டேனே மிதுனத்துக்கு, எதை வந்தாலும் எதிர்த்துன்னு அடிங்க, ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கரெக்டா பிளான் பண்ணி இறங்குங்க, எல்லாமே உங்களுக்கு பக்கம் வெற்றியா வரும். குடும்ப வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வருமான இன்கம் எந்த ஒரு குறையும் இருக்காது. என்னைய பொறுத்தவரை நான் சொல்றேன், குறை இல்லாம போகும். பொருளாதாரம் எப்போதும் வீழ்ச்சி ஆகாதுங்க. ஏன்னா நான் சொன்னல, நீசபங்க ராஜயோகம், செவ்வாய் வந்து நீசமாய் வக்ரமானா உங்களுக்கு லாபத்தை பொருளாதாரத்தை குறைய விடாம கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அடுத்து என்ன பிளஸ்னா, அவர் குருவுடைய சாரத்துல போறதுனா கண்டிப்பா வெளியூர் மூலமாக, வெளியே இடம் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வரணும். இப்ப நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன்னா கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா அந்த யோகங்கள் இருக்குது. நான் கண்டிப்பா சொல்லுவேன், அந்த மாற்றம்லாம் உண்டு. அடுத்த ராசி உங்க ராசி செவ்வாய் சுபகாரியம் நடக்க போதுங்க வீட்டுல. 21ஆம் தேதிக்கு அப்புறம் வீட்டுல சுபகாரியம் நடக்கும். என்ன காரியம் நடக்கும்? திருமண பேச்சு, ஜனவரி திருமண பேச்சு, கல்யாண பேச்சுகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சாலம் வரும். ஏன்னா செவ்வாய் உங்க ராசியை நோக்கி வர்றதுனால சொல்றேன். இங்க பலம். இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, 6ஆம் வீட்டு வந்து ராசியை இருந்து வக்ரமானா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்தோம் 21ஆம் தேதிக்கு அப்புறம். செவ்வாய் வந்தா தைரிய குணம் உங்களுக்கு அதிகமா வந்துரும் பாருங்க. எப்படிப்பட்ட எதிரையும் ஜெயிச்சிருவீங்க பாருங்க.
இனிமே நீங்க புத்திசாலி இல்ல, தைரியசாலி புத்திசாலி ரெண்டையுமே மேட்ச் பண்ணி உங்களுக்கு சொல்லணும். மிதுன ராசிக்கு பயங்கரமா இருக்கும். அடிச்சு கிளப்பக்கூடிய யோகம் வரும். இப்ப வாங்கின இடத்தையே வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும். மாத்துவீங்க பாருங்க, கண்டிப்பா அமையும். இதெல்லாம் அமையக்கூடிய நேரம் வருது. பூர்வீக சொத்தா இருக்கட்டும், பூர்வீக இடமா இருக்கட்டும், எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கணும் எல்லாமே சாதகம் உங்க பக்கம் மாறும் பாத்துங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இனிமே டைமிங் பக்கவா இருக்கு. கரெக்டா பிளான் பண்ண போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்லி படிப்பு கல்வி தடையே படாதுங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க கண்டிப்பா பண்ணிக்கிட்டே இருங்க. ஜனவரி மாசம் 14ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் நிறைய பேருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில கிடைக்காம அமைப்பு காட்டும். இப்ப சூரிய புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, சாதகமா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சொல்றேன், ஒண்ணு படிப்பு கல்வி தடை இல்லாம அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசியல் மூலம் அனுகூலம். அரசியல் வந்து பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் மிதுனத்தை பொறுத்தவரை இருக்குது. இங்க கெட்ட அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனை தீந்துரும். இதெல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் வருது. என்னை பொறுத்தவரை சுபகாரியம் நடக்கும். இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு டைமிங் கரெக்டா இருக்குது இப்ப. ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல போயிட்டு ராகுவுடைய கால 10ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறார். அப்ப தொழில் ஸ்தானம் நல்ல ஒரு முயற்சி எடுத்தா நல்ல ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவான் இப்பதான் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆனாரு. நிறைய பேருக்கு தொழில ரொம்ப லாக்கு தெரியுங்களா? நிறைய பேருக்கு பிரச்சனை தெரியுங்களா? தொழிலா திருமணமா ரெண்டுமே தடைப்பட்டுச்சு. யாராவது கேட்டு பாருங்களேன். யாரு மிதுன ராசிக்காரங்களா? மனைவி கிட்டயா இல்ல கணவன் கிட்டயா இல்ல தொழிலாங்க? கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார், ஆமாங்க இருந்துச்சுங்க அப்படின்னு. இனிமே இருக்காது, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. மெயினா ITI field, share marketing, commission agency, real estate business எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு மிதுனத்தை பொறுத்தவரை. மெயினா விளையாட்டுத்துறை நிறைய இருப்பீங்களே, கண்டிப்பா நல்லா இருக்கும் மிதுனத்தை பொறுத்தவரை. பெண்களுக்கு எல்லா காரியமும் சக்சஸ் ஆகுங்க. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திரம் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரம், 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வரும். தைரியம் பயப்படாம இருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஒரு 1.5 மாசமா ரொம்ப உடல் ரீதியாக, பண ரீதியாக, வருமான ரீதியாக, குடும்ப ரீதியாக ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க, கவலைப்படாங்க. ஏன்னா உங்கள்ட்ட தைரியமான குணம் இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வேலை கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு சாதகமா வரலாம். ஒரு சொந்த கால நிற்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்ட்ட வரும். 21ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரும். ஒண்ணு திருமண பேச்சு பேசுவாங்க, இல்ல தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த மிருகசீரத்தை பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எது பார்த்தா எது வந்தாலும் நீங்க தைரியமா இருங்க, எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு, ஒரு உயர்ந்த பதவிக்கு நீங்க போகக்கூடிய நேரம்னு சொல்லி உங்க அமைப்பே காட்டுது பாருங்க. திசாபதி நல்லா இருந்தா போதும். இப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள், லாபம், வருமானம், இன்கம் இதெல்லாமே தேடி வரும். ஏன்னா சனியுடைய கால்கள் அந்த ராகு பகவான் போறார்.
அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போகும்போது பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். எடுத்த காரியம்லாம் வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலையில உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதுல மெயினா இந்த மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குடும்ப ரீதியா, வருமான ரீதியாக செலவு நிறைய பார்த்துட்டீங்க. எந்த ஒரு நல்லதுமே நடக்கலன்னு தான் சொல்லுவாங்க. கம்ப்ளீட் நம்ம வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நான் வழக்கா பாக்குறேன், எந்த காரியம் தான் எனக்கு சரியா அமையலைங்க. ஒரு 3 மாசம் எதுவுமே ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் என்கிட்ட இல்லைங்க அப்படிங்கிற குணம் தான் எங்கள்கிட்ட இருக்குது. இனிமே நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு போறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அழகான ஒரு வாய்ப்பு இருப்பா இருக்குங்க இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க. மெயின் ஆசிரியர் வேலை, நகை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.